Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நமது தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதே இல்லை. தயவுசெய்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கங்க நண்பர்களே. அதன் மூலமாக தினசரி சுட சுட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 28ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ராசியிலேயே செவ்வாய் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது ரொக்க பணம் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்களை நீங்கள் அகற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. உங்களுக்கு கிட்ட இருக்கக்கூடிய பண வரவுகள் மூலமாக உங்களது சிக்கல்கள் பெரும்பாலானவை தீர்ந்துவிடும். உங்களுக்கு இன்றைய தினம் இடமாற்றம் குறித்த அதிகமான சிந்தனைகள் மேலோங்கி காணப்படுங்க. உங்க இடத்தை வந்து மாற்றணும், தொழில் புரியக்கூடிய இடமாக இருக்கலாம் அல்லது உங்களது வீடாக இருக்கலாம். நீங்கள் வந்து இடத்தை மாற்றணும்னு ஆசைப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறைய இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றுலா செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எங்கேயாவது புனித யாத்திரை போறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. தெய்வ வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். அதற்கான வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உங்க தொழில் வளருங்க. அதற்காக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். சில மாற்று இனத்தவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்க தொழில் இன்னைக்கு உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன்கள், நிதி பிரச்சனைகள் காரணமாக இருந்தாலும் அது சரியாகிவிடும். இன்றைய தினம் நீங்கள் யார்கிட்டையும் வாக்குவாதங்கள் பண்ணக்கூடாதுங்க. பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. அதை கொஞ்சம் தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். புதிதாக வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்க முடியும். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. பண வரவுகள் உங்களுக்கு கிடைத்தாலும் சின்ன சின்ன நிதி நெருக்கடிகளும் நீங்கள் சந்திப்பீங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த அனுபவங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைதுங்க. எனவே பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் நீங்க கெத்தா இருப்பீங்க. உங்க சொந்தக்காரங்க மத்தியில நல்ல ஒரு செல்வாக்கு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நண்பர்கள், குடும்ப உறவுகள் என அனைவரும் மத்தியிலும் உங்களுக்கு செல்வாக்கான ஒரு நாளா, மதிப்புமிக்க ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே.
புதுசாக அசைய சொத்துக்கள் வாங்கணும், வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், அதற்கான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடுங்க. அதற்கான எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். அலுவலக பணிகளில் உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகளை தருவாங்க. அதனால பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ரொம்ப நாளா சந்திக்காத சில நண்பர்களை இன்றைய தினம் சந்தித்து அதன் மூலமாக நிம்மதியாக நீங்கள் பேசி சிரித்து கலகலப்பாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உடம்புல இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாமே விலகி உடல் அசதிகள் இன்னைக்கு குறையும். பாரம்பரியம் தொடர்பான செயல்பாடுகள் இன்னைக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. பாரம்பரியமா நாங்க செயல்பட்டு வரோம் அப்படின்னு சொல்ற மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு நீங்க கேலி கிண்டல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. அந்த மாதிரியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு கூடுங்க நண்பர்களே. உங்களுக்கு செல்வாக்கான கெத்தான ஒரு நாளாக அலுவலக பணிகள் இன்றைய தினம் அமையும். தேவையற்ற செலவுகளை மட்டும் நீங்க வந்து செய்யக்கூடாதுங்க. அதன் மூலமாக உங்களது பார்ட்னர், உங்களுடைய கூட்டாளிகள் வந்து தேவையில்லாத செலவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தக்க ஆலோசனைகளை வழங்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருப்பார். எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்க பேர குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கும். ஒருவேளை நீங்க வந்து வயதில் மூத்தவராக இருந்தால் உங்க பேர குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நல்ல சுவாரஸ்யம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு தவறான கருத்தையும் நீங்கள் வந்து கூறக்கூடாதுங்க. சில பேர் மூன்றாம் நபர் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க உங்க காதலர்கிட்ட வந்து சில தவறான விஷயங்களை இன்னைக்கு பேசக்கூடாது. இந்த தினம் காதல் வாழ்க்கையில பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மூன்றாம் நபர் தலையீடை மூலமாக சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களது மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் அமைதியாக இருப்பது நல்லது நண்பர்களே. எந்த விதமான சந்தேக குணமும் இன்றைய தினம் தேவையில்லை நண்பர்களே. மற்றவங்க சொல்றதை கேட்டுட்டு நீங்க உங்க காதலரை சந்தேகப்படக்கூடாதுங்க. இன்றைய தினம் குடும்பத்துல நீங்க தான் ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு உங்கள் மீது சில கம்ப்ளைண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்க குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே நீங்கள் வந்து மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ஆலோசனைகளையும் நீங்கள் கேட்டு அதன்படி நீங்கள் கொஞ்சம் செவிசாய்த்து நடந்துக்கிறது நல்லது. இன்றைய தினம் உங்க கருத்துக்களை யாராவது கேட்டாங்க அப்படின்னா நீங்க கருத்துக்களை சொல்றதுக்கு வெக்கப்படக்கூடாதுங்க. உங்க கருத்துக்களை வந்து தாராளமாக நீங்க வந்து சொல்லலாம். அதற்கு உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் சுற்றத்தார் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உங்கள் மூலமாக நாள் முழுக்க உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் அதன் மூலமாக கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்க இன்றைய தினம் செலவிடுங்க நண்பர்களே. உங்க கருத்துக்கள் சிறப்பாக நீங்க சொல்றது மூலமாக உங்களுக்கு பாராட்டுதல்கள் கிடைக்கும். ஏன்னா சிறப்பான ஐடியாஸ் நீங்க இன்னைக்கு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. திருமண வாழ்க்கை கொஞ்ச காலமாக கொஞ்சம் பாதிப்பாகவே இருந்து வந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு அந்த பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே திருமண வாழ்க்கை இன்றைய தினம் முதல் நல்ல அத்தியாயத்தை பெறும். நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை உங்களது இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் ஏற்படும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியில் நிறைந்த நாள்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது பேர குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகளை செய்யாதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு கெத்தான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. நண்பர்கள் சந்திப்பு அதிகமான சந்தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதை பயன்படுத்திக்கங்க. புதுசா வண்டி வாகனங்கள் வாங்கலாம். உங்க கையிருப்பு பணம் இருப்பு மூலமாக உங்களுக்கு நிறைய சிக்கல்களை நீங்கள் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக, ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. தேவையான உதவிகள் உங்களுக்கு தேவையான தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். எனவே இரண்டையும் நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் 4 நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. டிராவல் பண்றது மூலமாக உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எனவே சூப்பரான ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு செல்வாக்கோட ஒரு கெத்தோட உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில் நீங்கள் உலாவக்கூடிய ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க, கெத்தான ஒரு நாளுங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கூடுதலாக நிறைய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும்னு சொல்லலாம். உங்களை அலுவலக பணிகள் இன்னைக்கு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு பெருகும். நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படும். பாரம்பரியமான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் இருக்காது. இன்றைய தினம் நீங்கள் வந்து புதிதாக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணக்கூடிய ஒரு மனநிலையில் இன்னைக்கு இருப்பீங்க நண்பர்களே. எனவே அதிகமான மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூடுதல் பொறுப்புகள் மூலமாக அடையக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உடல் சோர்வு நீங்குங்க, உடல் அசதிகள் எல்லாமே குறையும். எனவே சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பண வரவுகள் உங்க கைக்கு நிறைய இன்னைக்கு கிடைக்கலாம். நீண்ட நாளா சந்திக்காத சில நண்பர்கள் சந்திப்பு இன்னைக்கு ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வரவுகள் பெருகும். நல்ல ஒரு ஆரோக்கியமான உற்சாகமான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.